பாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, அன்புமணிக்கோ ராமதாசுக்கோ பாமக சின்னத்தை ஒதுக்க முடியாது என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. பாமகவிற்கு மாம்பழ சின்னம் ஒதுக்க முடியாது என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஆவணங்களின் அடிப்படையில்தான் அன்புமணி பாமக தலைவராக பதவியில் இருப்பதாக கூறினோம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இருதரப்பும் பிரச்சனைக்குரியதாக இருப்பதால் மாறாக கட்சியின் சின்னம் முடக்கி வைக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. பாமக கட்சி தலைவர் விவகாரத்தில் தேர்தல் ஆணைய உத்தரவுக்கு எதிராக ராமதாஸ் தொடர்ந்த வழக்கு. செய்திகளை